நீங்கள் மெதியறாண்டா கொஞ்சமாக சாப்பிட வேணும்.
எக்ஸசைஸ்.
காலமாக சாப்பிடாம டீயோட இருக்க மாட்டியே. அப்படி அப்ப முடியா வண்டி
இந்த ரூமில் இருந்து ரூமில் இருந்து அப்படியே அங்கே பார்க்குற மாதிரி வழி வியூவில் கிடக்குது. வேறு லெவல் தான். என்ன ரூமை கொடுப்போமே வாடகைக்கு?
ஓ
ரூமை வாடகைக்கு தாங்க எனக்கு.
வீடு வாடகைக்கு
இந்த ரூமை வாடகைக்கு தாங்க எனக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கோ, ரெண்டிலும் கணக்க சாப்பிட மாட்டேன்.
எடுத்து சாப்பிடுங்க நீங்கள். உங்களை பசிக்காட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட போடுவேன். பசிக்கு எனக்கு.
நீ சாப்பிடு. இந்த அப்படி வச்சுட்டா ஓ
நான் இங்கால போடுறேன், நீங்கள் அங்கால சாப்பிடுங்க.
கொஞ்சம் செஞ்சாலும் அப்படி கணக்கு அங்கால
ஆ அந்த வடிவான ரூம் எல்லாம் வந்து இருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு இடம், கீழே கோல், கீழே பெரிய கோல்.
என்ன என்ன
நான் diet diet gym gym diet விடுவோம்.
தனக்கு தரட்டான் கொஞ்சம் சார்.
எனக்கெல்லாம் அடிச்ச போடும்.
அது மாற்றி சாப்பிட்றேன்னு எல்லாம் உண்டு, நான் எடுக்கணும்.
விடடா, இந்த விட்றா, இஞ்ச இந்த
இது நல்ல விளையாட்டு தான்.
சாப்பிடு குட்டி.
நான் டயட் இருக்கனால
தயிருக்கு என்ன கூடாதோ ஒன்றும் கூடாது.
டயட்டுனா
நீ சாப்பிட்றா வேண்டாம். காணும் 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 நல்ல ருசி. எனக்கு இதுகள் ஒத்து வராது. வரட்டது விரட்டது.
அப்படின்னு இதெல்லாம் சுற்றி திரியுறீங்க போல. கீழே மேலே இல்லாமல் கீழே எல்லாம் ஹாஸ்பிட்டல் தானே.
ஆ
இது ஒரு கைண்ட் ஆஃப் ஹாஸ்பிட்டல் தான். இங்கே கீழே டிம்கோட்டன் இருக்கான், டிம்கோட்டன் வருது தான்.
அது என்ன
அப்படி ரெஸ்டாரண்ட் எல்லாம் கிடக்குல.
ஆ
நம்ம அம்மாவுக்கு நிறைய கூட்டாளி இருக்குங்க. ம் கூட்டாளி மட்டும் சேர்த்து போடுவாங்க அங்கே போனாலும்.
கூட்டாளி கண்டு இந்த சிநேகம் ஆ
உங்களுக்கு சிநேகிதம் இருக்குன்ற நீங்கள் நிறைய சிநேகிதம் வச்சுக்கிறா. சோடா உங்களுக்கு இருக்குது.
எடுத்துரு
பவி சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க.
சார் சொல்கிறேன்.
ஆ
இங்கே கூட்டாளிகள் வச்சுக்கிறீங்க அண்ணி.
இதான் துளாச்சி போடாங்க, கையிலே வச்சு கொண்டு வைங்க.
ஆ
உங்கள் பேரொழி தாரம் கையிலே தெரியுது.
அவேட்ட லொக்க காட்டி கொடுத்துடு.
ஓ லொக்கா வேண்ட கைக்கும் அந்த நம்பர் நான் எழுதிப்படும்.
அது
அது அப்பிள் ஐடி கொடுக்குறவனு செய்யல.
மணிக்கறி ரெண்டாயிரம் வயிற்றுக்க பேசினே நல்ல ஒரு விஷயம்
இப்போ என்ன என்ன நான் வந்து இருக்கலாம் ஐயா,
எல்லாம். ஓ
இருக்க விடாது என்ன
வயது போனாக்கள் மட்டும்தான் இருக்கணும்.
ஏன் விடாது
இது இருக்கிற இடம் இல்லையே இல்லையனே.
ஆ
இதனே ஹாஸ்பிட்டல்,
இது இந்த இதுகள் செய்கிறாடா.
இது ஆசுபத்திரி.
சின்னாக்களும் இருக்கணுமோ?
ம்
இதனே வேறு ஆசுபத்திரி. இது இது கொண்டு வந்து அங்கே ஆசுபத்திரியில் ஆக்கள் கூடினா இங்கே கொண்டு வந்து விடுறது.
ஆ
இதுக்கு நாங்கள் காசு கட்டுவோம். லோசாவை கேட்ட நீங்கள் பார்த்தீங்க, லோசா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வாழுது. பார்த்தீங்களா எப்படி இடம் எல்லாம் செட்டப் பண்ணி வேறு லெவலில் கொடுத்துருக்கணும். நான் நான் மெலிஞ்சல்லே போனேன்.
ஆ
இவ்வளோ மெலிஞ்சு போனேன், பிள்ளையாடி கொண்டிருக்கேன்.
ஆ
ஓ
ம்
மெலிஞ்சு ஒரு ஆளு.
ஓ இங்கே உங்கள் அம்மா இவ்வளோ வடிவா கிடக்கு.
ஆனால் இப்போ மொத்தம் வச்சுட்டுப்பா.
மெலிஞ்ச உடனே இல்லையோ?
ம்
மெலிஞ்சன்னு சொல்லுங்க பார்த்து. மெலிஞ்ச கொஞ்சம் மெலிஞ்ச உடனே சொல்லுங்க.
இந்த உதவி இருக்குதா கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்க.
கொஞ்சம் மெலிஞ்சுதான் போட்டுறேன். ஆ கொஞ்சம் மெலிஞ்சல்ல போனேன்.
ஆ
சாப்பாடை கொஞ்சமாக சாப்பிடு.
சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிட்டா மெலியலாமோ?
ஓ அதை பார்த்து சாப்பிடு.
எவ்வளோ எவ்வளவு
மத்தியானத்தில் நான் இந்த பிள்ளைக்கு இதுதான் சாப்பிட்றேன்.
இவ்வளோ தான்.
காலமே ஒரு தேச தண்ணி குடித்தேன். நான் நேரம் பிஸ்கோத்து கூட தான் சாப்பிட்டேன்.
வேறு மணிக்கூடு தான் அந்த விட.
மடக்கி முடிஞ்ச தெருவாடியோட வளர்ச்சி கொண்டு போகுது.
இது கரெக்டாக கூட இது மணிக்கூடு இல்லை, இது டேக்.
என்ன
இது டேக் டேக்
இது கருப்பு
ரெண்டும் டேக். எங்கே அது தேடி பிடிக்கிறது ஆளுங்க.
இதைத்தான் சொல்லுறான் ஜாத்தன் கூடாது.
இப்போ நான் மெலிஞ்சு
அது இங்கே கட்டி கிடக்கா மாசு பத்து
நான் மெலிஞ்சு ஒன்றுனா மெலியலையா? அதை சொல்லுங்க நீங்கள். ஆ மெலிஞ்சு ஒன்றுனா மெலியலையோ?
நீங்கள் நீங்கள் மெரியறாண்டா கொஞ்சமாக சாப்பிட வேணும்.
எக்ஸசைஸ்.
காலமே சாப்பிடாம டீயோட இருக்க மாட்டியே.
எக்ஸசைஸ் செய்து இல்லையோ?
எட்ட செய்யணும், கூத்தாட வேணும், தாஞ்சாட வேணும், தொங்க வேணும். மேலே தொங்கிட்டு பிடிக்கிறோன்ட்டு தொங்க வேணும்.
நல்ல பெரிய பில்டிங்லான் இருக்கிறீங்க. என்ன பெரிய ஹோம் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் கிடக்குது.
எந்த ஒட்டாரு
ஓ ஒரு பாட்டு ஒன்று படிங்க. கீழே லோபியில் வேறு லெவலில் இடம் இருக்குது. ஸோ ஃபன் பண்ணுறேன்னா வந்து ஃபன் பண்ணலாம்.
பாட்டை வந்து ஒரு நல்ல பாட்டை சின்ன கூட்டம் நல்ல பாட்டு.
ஒரு பாட்டு ஒன்று பாடமாக என்னது ஏன் இங்கே வந்து போகிறீங்க? எனக்கு என்ன இங்கே டிம் ஹோட்டன் வரப்போ தான் கம்மிங் சூனா. ஆஃபீஸ் ஏடிஎம் இருக்குதா? அந்த ஐபேட் எடுத்து வச்சுக்கொண்டு அவங்க யூஸ் பண்ண தெரியும், தெரிய வேண்டும் நினைக்கிறாங்க. சும்மா ஆள் இல்லை ஆள். பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டான் கை வைக்கணும்.
சும்மாவே நான் வீட்டுக்கு வரேன்னா
திருப்பலாம், திருப்புங்க
எழுத்த எழுத்தின் படத்துக்கு வச்சு
திருப்புங்க, திருப்பப்படும்.
எழுத்தின் படத்துக்கு வச்சு அந்த எழுத்தின் படம் இப்படி என்ன
இந்தா சரி.
ஐயோ இது மண் மரம் தான், ஒரிஜினல் மரம் தான்.
ஏன்னா கொடுத்து வருமோ
குருத்து வராது, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்.
சும்மா நிற்கிது வடிவு பிளாஸ்டிக் ஓமலா
ஒரு பாட்டு ஒன்று படிங்க நீங்கள் கதையை விட்டுட்டு.
வடிவாக்கிறாங்க. பிளாஸ்டிக் அது நமக்கு தெரிஞ்சது. நான் ஒரு அஞ்சு தான் நினைச்சேன். நான் ஏனண்டா நல்ல வடிவாக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு மரம் தான் நிற்கும்.
Bye bye.
Bye.
Okay okay bye. நாங்கள் வலிக்கிறப்புறம் நேரம் சென்று வச்சு ஏழு மணிக்கு மேலே ஆகிட்டு என்னென்னா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், அவள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் இயலாத காரணத்தால் கன நாளாக நிறைய நாளாக தான் நிற்கிறா. பெரிய மாவட்டம் போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்தது. ஸோ அதை நான் என்னன்றதை நான் உங்களை சொல்ல விரும்பல. ஸோ அது வேண்டாம். அதை பற்றி நாங்கள் அப்படியே இந்த டைம் பிரேக் அதை பற்றி கதைப்போம். ஆள் நல்ல ஹாப்பியாக இருக்குது. நல்ல நீட்டான ரூமும் கொண்டு கொடுத்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடமும். ஸோ ஒவ்வொரு நாளும் வேறு ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்டா பக்கத்தில் பெரிய மாவட்டத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்கிறதால அவைகள் ஈஸியாக வந்து பார்த்துட்டு போயினோம்.
இங்கால அம்மா இன்றைக்கு தான் கனநாள் அப்புறம் வந்திருக்கிறா என்ன?
ஆ
அப்போ என்ன நல்ல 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 ஹாப்பியாக தான் இருக்கிறா என்ன?
ஓ வா இருக்கிறா.
நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு எல்லாம் கொடுத்து வேறு லெவல்லாம் வச்சுக்கலாம்.
நல்ல வெள்ளையா விட்டா. ஓ
இப்போ பார்க்கிங்க்கு எவ்வளோ காசு தெரியலன்னு இது பே பண்ணலாமே போய்க்க ஸ்கேன் the டிக்கெட்டா இப்போ பே பண்ணலாம். நிற்கிது பார்த்தீங்களா எங்களோட கார். இப்போ நாங்கள் போகிற மேலேருந்து பாப்பா தெரியுமா? ஆ நாங்கள் போகிறது மேலேருந்து பாப்பா அங்கே தெரியுமா? கவுண்டர் ரூம் அங்கே கிடக்கு. ஓ அதுதான் அதுதான் ரூம், அதுதான் அந்த இதெல்லாம் கிடக்கிற ரூம். ஆனால் ஏழரை ஆகிட்டா இன்னும் இருள் இல்லை, சமர் வாங்கி விட்டேன். ஓகே, எல்லாரும் Ammmama அவ காட்டுங்கோ காட்டுங்கோண்டு ஒரே கொமெண்ட்ஸில் வந்தது. அண்டு ஃபோன் அடிக்கிற எல்லாருமே கேட்டுக்கொண்டிருந்தீங்க. ஸோ காட்டிட்டேன். இனி நாங்கள் வரைக்கும் காட்டுவோம். இன்னொரு விஷயம் உண்டு, நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே ஃபுல்லாக எடுக்கல அது வீடியோ, அதுவும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஸோ அது உங்களுக்கு விளங்குமான்னு நினைக்கிறேன். ஸோ எங்களை மட்டும்தான் நாங்கள் எடுக்கலாம், வெளியிடங்கள் ஒன்றுமே எடுத்து காட்ட இல்லாது. ரூமில் மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் இருந்தது. கேட்டு பெர்மிஷன் கேட்டு தான் எடுத்து நாங்கள். மற்றபடி ஒரு இடம் சும்மா வெளி லோபியில் எடுக்கலாம், ஆனால் அந்த மேலே ஃபேஷன் இருக்கிற இடங்கள்ல எடுக்கலான்னு சொன்னதை. ஸோ நாங்கள் அந்த இடம் ஒன்றும் எடுக்கல. Ammmama உங்களுக்கு காட்டிட்டோன்ற ஒரு சின்ன சந்தோஷம். நீங்கள் நிறைய பேர் கேட்டு கொண்டு இருந்தீங்க, பாட்டும் கேட்டிருப்பீங்க. நல்லா நாங்களும் இனி ரெகுலராக வரலாம். ஏன்னா நான் இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க்கலால் வேலையெல்லாம் போயிட்டுது. இப்போ இன்றைக்கு ஃப்ரீயாக இருந்தான்னு வந்து நான் இனி அபியோட வருவேன், சேர்ந்து தொடர்ந்து வருவேனுங்க. ஸோ எப்போ திருப்பி வீட்டை வாரன்றது எங்களுக்கு தெரியாதுங்க. எப்படின்னு டைம் ஆகும், நிறைய நாள் ஆகும்னு நான் நினைக்கிறேன். சில வேளை அவங்களே இங்கே வச்சுக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஆனால் இங்கே கனகாலம் வச்சுக்க முடியாது, வச்சுக்கிறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ன நடந்தன்றது எல்லாரும் கேட்பீங்க. ஸோ நான் சொல்லலை, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதுங்கிற பர்சனல். ஸோ அதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல இல்லை. ஸோ அது ஒரு Ammmama வாழ தான் அது நடந்தது. இனி ஓஷோவா போகிறத ஜோசிக்கு பைத்தியம் பிடிக்க போகுது.
To get mortgage advice from an actual specialist.
ரெண்டு பத்தா.
How are you?
What's this?
How are you?
What's this?
Windshield.
How's this gonna move?
It's gonna move like this. Oh.